துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவினுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கத்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் மனுஷன் பாக்கியவான் அவன் நீர்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள் ஆகையால் துன்மார்க்க நியாயத்திற்கிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலைநிற்பதில்லை கத்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் துன்மார்க்கரின் வழியோ அழிவு சங்கீதம் இரண்டு ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பார்கள் கத்தருக்கு அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழுந்து நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்களை பயிர்களை நம்மை விட்டு எரிந்து போடுவோம் என்கிறார்கள் பரலோகத்தில் வீட்டு சிறு நினைப்பார் ஆண்டவர் அவர்களை இகழ்வார் அப்பொழுது அவர் தமது கோபத்தினாலே அவர்களுடன் பேசி தமது உக்கரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார் நான் என்னுடைய பசுத்த பர்வதமாகியோர் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார் தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன் கத்தர் என்னை நோக்கி நீர் என்னுடைய குமாரன் என்று நான் உமை ஜென்பித்தேன் என்னை கேளும் அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன் இருப்பு கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை போல் அவர்களை உடைத்து கூடுவீர் என்று சொன்னார் இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள் பூமியின் நியாயாதிபதிகளை எச்சரிக்கையாயிருங்கள் பயத்துடனே கத்தரை சேவியுங்கள் நடுக்கத்துடனே கலை கூறுங்கள் குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள் கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும் அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் என்பது